அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் ஆத்திச்சூடி கதை காப்பது விரதம். தொடங்கிய நல்ல காரியத்தை முழுமையாக நிறைவேற்றுவதும் தர்மத்தை எப்பொழுதும் காப்பதுமே உண்மையான விரதம். விரதம் என்பது வெறும் உணவு தவிர்ப்பல்ல, மன உறுதி கொண்டு நன்மையை காக்கும் வாழ்க்கை முறையாகும். இதை உணர்த்தும் ஒரு அழகான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். இளஞ்சேரி என்னும் ஒரு அழகான கிராமத்தில் நந்தினி என்ற சிறுமி வாழ்ந்தாள். அவள் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவ விரும்புவாள். ஒருநாள் பள்ளியில் ஆசிரியர் கூறினார், நம்முடைய பள்ளியை சுத்தமாக வைத்துக் கொள்ள தினமும் மாறி மாறி மாணவர்கள் உதவ வேண்டும். அதைக் கேட்டவுடன் நந்தினி உடனே முன்வந்தாள். முதல் சில நாட்கள் அவள் ஆர்வமாக சுத்தம் செய்தாள். ஆனால் சில மாணவர்கள் நந்தினியை பார்த்து சிரித்தனர். நந்தினி மனதில் சிறிது வருத்தமடைந்தாள். ஆனால் அன்றிரவு அவளது அம்மா நந்தினியிடம் பாசமாகச் சொன்னாள், மகளே, நல்ல காரியத்தை ஆரம்பிப்பது முக்கியம். ஆனால் அதைத் தொடர்ந்து காப்பதே உண்மையான விரதம். அந்த வார்த்தைகள் நந்தினியின் மனதில் பதிந்தன. அன்று முதல் அவள் எந்த நாளும் தவறாமல் பள்ளியை சுத்தமாக வைத்துக் கொள்ள முயன்றாள். பின்னர் அவளின் முயற்சியைக் கண்டு மற்ற மாணவர்களும் சேர்ந்து உதவ ஆரம்பித்தனர். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: தொடங்கிய நல்ல காரியத்தை விட்டுவிடாமல் தொடர்ந்து செய்வதே உண்மையான விரதம். மன உறுதியுடன் தர்மத்தை காப்பதே நம்முடைய வாழ்க்கையில் நல்ல வழிவகுக்கும். பிற உயிர்களுக்கு தீமை செய்யாமல் காப்பாற்றுவதே உயர்ந்த நற்பண்பு ஆகும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.